போராட்ட திடலாக மாறிய விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள் உண்ணாவிரத போராட்டம், காத்திருக்கும் போராட்டம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தை சுற்றி அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கடந்த சில தினங்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக அரசு பணிகள் பாதிப்படைந்துள்ள நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகமே போராட்ட திடலாக காட்சியளிக்கின்றது. விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கத்தின் சார்பாக சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இவர்கள் திமுக அரசு தனது தேர்தல் வாக்குறுதியில் அளித்த வாக்குறுதியின் 311வது தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் CPS ஒழிப்பு இயக்கத்தின் சார்பில் தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதியில் அளித்த வாக்குறுதி 309 படி புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதேபோல் புதிய பென்ஷன் திட்டத்தில் உயிரிழந்த மற்றும் பணி ஓய்வு பெற்றவர்களுக்கு பணிக்கொடை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இரண்டாவது நாளாக காத்திருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் வருவாய் அலுவலர்கள் 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் கடந்த 27ஆம் தேதி துவங்கிய காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கிய நிலையில் காலவரையற்ற போராட்டத்துடன் கூடிய ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபடப்பட்டது. தங்களுடைய 9 அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்ற கோஷங்களை எழுப்பி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் விருதுநகர் மாவட்ட பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் சார்பாக சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும், பொதுமக்களையும் சிறு குறு தொழில்களையும் பாதிக்கும் மின் கட்டண உயர்வை தமிழக அரசு வாபஸ் பெற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முழுவதும் காத்திருப்பு போராட்டம், உண்ணாவிரத ஆர்ப்பாட்டம் என அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அரசு பணி பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை சுற்றி தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருவதால் ஆட்சியர் அலுவலகம் முழுவதும் பதட்டமான சூழ்நிலை காணப்படுகின்றது. அலுவலர்கள் பணியில் இல்லாமல் அலுவலகங்கள் காலியாக இல்லாமல் உள்ளது. இதன் காரணமாக அரசு ஊழியர்களை காண வரும் பொதுமக்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்லும் நிலையும் ஏற்பட்டுள்ளது.
உடனடியாக உடனடியாக ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்ய மறுப்பாயானால், ரத்து செய்ய மறுப்பாயானால், ரத்து செய்ய மறுப்பாயானால், ரத்து செய்ய மறுப்பாயானால் போராட்டங்கள், போராட்டங்கள். சிபிஎஸ்ஐ ஒழித்து விட்டு, பழைய பென்ஷன் வழங்குவோம், என்று சொன்ன முதல்வரே, என்னாச்சு, என்னாச்சு,
சிபிஎஸ்ஐ ஒழித்து விட்டு பழைய பென்ஷன் வழங்குவோம் என்று சொன்ன முதல்வரே, என்னாச்சு, என்னாச்சு?
உங்கள் வாக்குறுதி, என்னாச்சு, என்னாச்சு, 3 வருஷம் ஓடி போச்சு, 3 வருஷம்.
உங்கள் வாக்குறுதி என்னாச்சு, என்னாச்சு? 3 வருஷம் ஓடி போச்சு,
வருகிறது பார், வருகிறது பார், பாராளுமன்ற
மின் கட்டண உயர்வை வாபஸ் வாங்க, கல்வித்துறையே, கல்வித்துறையே,
கல்வித்துறையே, கல்வித்துறையே,
வழங்கிடு, வழங்கி. தொழிலாளிக்கு
108 ஆம்புலன்ஸ் தொழிலாளிக்கு
12 மணி நேர கட்டாய வேலையை
12 மணி நேர கட்டாய வேலையை
மாற்றீடு, மாற்றீடு. தமிழக அரசை அமல்படுத்தாதே.
தமிழக அரசே அமல்படுத்தாதே.
தொழிலாளர் சட்ட தொகுப்புகளில்
தொழிலாளர் சட்ட தொகுப்புகளில் தொழிலாளருக்கு எதிரான
தொழிலாளருக்கு எதிரான மாநில அரசு
மத்திய அரசே, மாநில அரசே,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
பிக்சட் டைம் எம்ப்ளாய்மெண்டை ரத்து செய்.
எம்ப்ளாய்மெண்டை ரத்து செய்.
பிரதிநிதித்துவம் கொடுத்து விடு.
பிரதிநிதித்துவம் கொடுத்து விடு.
தொழிலாளர் நல வாரியங்களில்
தொழிலாளர் நல வாரியங்களில் மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும்
மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே, சட்டம் திருத்தம் கொண்டு வா.
சட்டம் திருத்தம் கொண்டு வா. மாநில அரசு சிஎஸ்டி தொழில்
மாநில அரசு சிஎஸ்களில்
வரலாறு உலகில் இல்லை. தமிழக அரசே, தமிழக அரசே, அழைத்து பேசு, அழைத்து பேசு. துறை அலுவலர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வுதான். பேசி தீர், பேசி தீர், பிரச்சனைகளை பேசி தீர். முதல்வரே, முதல்வரே, மாண்புள்ள முதல்வரே, என்னாச்சு, என்னாச்சு? ஒப்புக்கொண்ட கோரிக்கைகள்.